இந்த வீடியோ மிக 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 முக்கியமானதொரு வீடியோ. Tamil Kelvi சொந்தங்களே, தயவு செய்து இந்த வீடியோ நீங்க முழுமையா பாருங்க. நீங்க தமிழ் கேள்வியுடைய மற்ற வீடியோக்களை பாக்குறீங்களோ இல்லையோ, இந்த வீடியோ மிக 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 முக்கியமான ஒரு வீடியோ. நாட்டினுடைய பொருளாதாரம் பற்றிய வீடியோ. எவ்வளவு பெரிய மோசடி நடந்திருக்கிறது, எவ்வளவு பெரிய ஏமாத்து வேலையை செஞ்சிருக்கிறாங்க இந்த நரேந்திர தாமோதர் தாஸ், இந்த பாஜக, இந்த பிரதமர். அதை நான் சொல்லல, எதிர்கட்சி சொல்லல, அரசு அதிகாரியே வந்து வெளிப்படையாக சொல்லிவிட்டார். அதுவும் சாதாரண அதிகாரி அல்ல, நித்தி ஆயோக்கினுடைய தலைமை செயல் அதிகாரி ஒரு பெரிய குற்றச்சாட்டை சொல்லியிருக்கிறார். ஒரு ஊடகம் கூட இதை பத்தி பேசல, பேச தயாரா இல்ல. பாதி ஊடகங்கள் விலை போய்விட்டன, மீதி ஊடகங்கள் அஞ்சு நடுங்கி இருக்கின்றன. ஒரு பெரிய பிரச்சனை இது. இவ்வளவு பெரிய மோசடி நடந்திருக்கிறது. இந்த தருணத்துல மக்களாகிய உங்களை மட்டும் நம்பி நான் இன்னைக்கு இந்த வீடியோவை வந்து பதிவு செய்யறேன். பொருளாதார வல்லுநர் anand srinivasan அவர்கள் நம்மிடையே இது குறித்து பேச இருக்கிறார். என்ன சிக்கல்ங்கிறத நான் சொல்லிட்டு நான் உங்களுக்கு அவரை அறிமுகப்படுத்துறேன். அதாவது நித்தி ஆயோக், அதுதான் வந்து நாட்டினுடைய வரவு செலவு கணக்குகள், யாருக்கு அதாவது மாநிலங்களுக்கு எவ்வளவு பணம் வந்து கொடுக்கணும், எந்த மாநிலத்துக்கு எவ்வளவு கொடுக்கணும், இது எல்லாத்தையும் டிசைட் பண்ணக்கூடிய அத்தாரிட்டி அமைப்பு, ரைட். இந்த நித்தி ஆயோக்கினுடைய, இது ஒரு அரசாங்கத்தோட அமைப்பு. இந்த நித்தி ஆயோக்கினுடைய தலைமை செயல் அதிகாரி அவர் ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறார். என்ன குற்றச்சாட்டு அப்படின்னா, மோடி பிரதமரானவுடன் மாநிலங்களுக்கு கொடுக்கக்கூடிய நிதியை குறைக்க சொல்லி பேக் டோர்ல, வெளிப்படையாக இல்லாமல் புறவாசல் வழியாக ரகசியமாக ஒரு உரையாடலை நடத்தினார். அந்த உரையாடல்ல இப்ப இந்த குற்றம் சொல்றார் இல்லையா, இந்த அதிகாரி, அப்புறம் வந்து இன்னொரு அதிகாரி, பிரதமர், 3 பேர் மட்டும் அந்த கூட்டத்துல இருக்கிறாங்க. ஆனால் இது வந்து ரகசிய கூட்டம், இப்படி நடத்தக்கூடாது, நடத்தினார். அது மட்டுமல்ல, பல திட்டங்கள், ரோட்டு இப்ப பாலம் போடுறோம், ரோடு கட்டுறோம், இந்த மாதிரிலாம் இருக்குல்லையா, பில்டிங் கட்டுறோம், இந்த மாதிரி திட்டங்கள் முடிவடைவதற்கு முன்பாகவே முடிவடையாத திட்டங்களுக்கு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்ஸ் முழுமையடையாமலேயே முழுமை அடைந்ததாக சொல்லி நிதியை வெளியிட சொன்னாங்க. நிதியை வந்து நீங்க ரிலீஸ் பண்ணிடுங்கன்னு சொன்னாங்க. ஏன்னா அப்பதான் ஆட்டையை போட முடியும், காசு அடிக்க முடியும். பெரும் ஊழல் இது. இதையெல்லாம் வெளிப்படையாக முன்னாள் அதிகாரி இல்லை, இப்ப இருக்கிறவர் இதை போட்டு உடைத்திருக்கிறார். இது ஒரு பெரிய பிரச்சனை. இதை இன்னும் எளிமையாக உங்களுக்கு புரிய வைப்பதற்காக திரு anand srinivasan நம்மோடு இணைகிறார். தயவு செய்து முழுமையான வீடியோவை பாருங்கள். நாம் எவ்வளவு ஏமாற்றப்படுகிறோம் என்பதை புரிந்து கொண்டால் மட்டும்தான். வெறும் பாஜக எதிர்க்கிறது அப்படிங்கிறது சண்டை போடுறது கத்துறதுல அல்ல, நம்ம முழுமையாக இதை தெரிந்து கொள்வதில் தான் இருக்கிறது. தமிழ் கேள்வியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்கள் ஆதரவை தாருங்கள். நான் anand srinivasan அவர்களுக்கு வணக்கம் சொல்லி வரவேற்கிறேன். திரு ஆனந்த், வணக்கம்.
வணக்கம்.
ரைட். இப்போ இந்த விவகாரம் வந்து, அதாவது நித்தி ஆயோக்கினுடைய தலைமை செயல் அதிகாரி இந்த குற்றச்சாட்டை சொல்றாரு. அதாவது ஒரு பர்சன்டேஜா சொல்றாரு அப்படின்னா 42% மாநிலங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்க வேண்டிய நிதியை
இல்ல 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 இல்ல, அவர் என்ன சொன்னாருன்னு கிளியரா சொல்லிடுறேன்.
அவர் என்ன சொன்னாங்க முதல்ல நீங்க எளிமையா நீங்களே சொல்லிடுங்க, மக்களுக்கு புரியுற மாதிரி.
ஃபர்ஸ்ட் வந்து இவர் வந்து இந்த விஷயம் நடக்கும்போது அவர் பிரைம் மினிஸ்டர் ஆஃபீஸ்ல ஜாயிண்ட் செக்ரட்டரியா இருந்தார்.
ஆமா,
ஸோ இதுக்கும் நீத்தி ஆயோக்குக்கும் சம்பந்தம் கிடையாது.
எஸ்.
இப்போ நீத்தி ஆயோக்ல சிஇஓவா இருக்காரு.
ம்
அப்ப 2013 முன்னாள் பிரதமர் மாண்புமிகு மன்மோகன் சிங் வந்து என்ன பண்றாருன்னா 13th finance commission ஒன்னு ரெடி பண்றாரு.
ம் ஓகே.
அந்த 13th finance commission என்ன சொல்லுதுன்னா, அதுக்கு முன்னாடி வரைக்கும் 68% ஆஃப் கவர்மெண்ட் ரெவன்யூ வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கும் 32% ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கும் போயிட்டு இருந்தது. அப்ப இவர் என்ன பண்றாருன்னா, வைவி ரெட்டி முன்னாள் அவர் ரிசர்வ் பேங்க் கவர்னர், 42% வந்து ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கும் 58% சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கும் கொடுக்குறோன்னு பேசுறாரு.
ம்
அதை வந்து குஜராத் சீஃப் மினிஸ்டரா இருக்கும்போது நரேந்தர் தாமோதர் தாஸ் மோடி அதெல்லாம் தப்பு, 50-50 கொடுக்கணும்னு சொல்றாரு.
ம்
ஒரு ரூபா கலெக்ட் பண்ணா எனக்கு 50 பைசா, உனக்கு 50 பைசான்னு. எலெக்ஷன் ஜெயிச்ச அப்புறம் ஒரு மீட்டிங் நடக்குது 2014 மேல.
ம்
அப்ப அவர் என்ன சொல்றாருன்னா, இந்த வைவி ரெட்டிகிட்ட நீங்க வந்து இந்த 42%லாம் கொடுக்க வேண்டாம், பழைய 32வே கொடுங்க போருங்கிறாரு.
ம்
இந்த மீட்டிங்ல 3 பேர் தான் இருக்காங்க. ஒன்னு இந்த பிவிஆர் சுப்பிரமணியம், இன்னொன்னு மாண்புமிகு நரேந்தர் தாமோதர் தாஸ் மோடி, மூணாவது வைவி ரெட்டி.
ம் ம்
இந்த 3 பேருக்குள்ள 2 மணி நேரம் வாக்குவாதம் நடக்குது. இந்த 3 பேரும் பேசி முடிச்ச பேசுறதுக்கு அப்புறம் என்ன சொல்றாரு வைவி ரெட்டி, என்ன சொல்றாரு, ஒரு மாதிரி தமிழ் கலந்த தெலுங்குல என்ன சொல்றாருன்னா, அப்பா உங்க பாஸ்டர் சொல்லுங்க, இது நான் இருக்கிறது ஒரு கான்ஸ்டியூஷனல் பாடி, என்ன சும்மா நான் சொன்னதெல்லாம் கேட்கணும்னு அவசியம் கிடையாது.
ம்
இந்த 42%ங்கிறது ஃபைனல், அதெல்லாம் நான் மாற்ற முடியாது, உன்னால முடிஞ்சதை ஆனதை பார்த்துக்கோன்னு சொல்லிடுறாரு.
ஓகே.
இவர் உடனே பிரதமர் என்ன சொல்றாரு, 32 வேண்டாம் 33 வச்சுக்கோங்கிறாரு.
ம்
அப்ப இந்த 30 இதெல்லாம் வந்து இது கிடையாது, பேரம் கடை கிடையாது பேரம் பேசுறதுக்கு. நான் எல்லாத்தையும் ரிசர்ச் பண்ணி 42ன்னு போட்டேன், 42 கொடுத்துதான் ஆகணும்னு சொல்லிடுறாரு. ஸோ இவர் வெளியில நம்மகிட்ட 50% 50-50ன்னு சொன்னவர் பிரதமர் ஆனோன்னா 32 to 32 கொடுத்தா போருங்கிறாரு. அதுலயே பெல்ட்டி.
வெளில ஒன்று பேசுறது, உள்ள ஒன்று பேசுறது. இது ஏன் முக்கியம்னா, நம்ம கான்ஸ்டிடியூஷன்ல 3 விதை இருக்கு யார் செலவு பண்ணணுங்கிறது. ஒன்று ஸ்டேட்டு, ஒன்று சென்டர், மூணாவது கன்கரண்ட். இந்த செலவுல ஸ்டேட்டு தான் மேக்சிமம் வரும். ஏன்னா primary and secondary education state subject, health care வந்து state subject, electricity state subject, electricity distribution state subject, road transport state subject. இதுல தான் மேக்சிமம் செலவு ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு ஆகுது. இப்போ தமிழ்நாட்டில் ஸ்கூலு 12ஆம் கிளாஸ் வரைக்கும் ஸ்கூல் நடத்துறது, எய்டட் ஸ்கூல்ஸ் கொடுக்கறதெல்லாம் ஸ்டேட் கவர்மெண்ட் தான் சம்பளம் கொடுக்குது. ஹாஸ்பிட்டலில் மருந்து, டீச்சர், ஹாஸ்பிட்டல் செலவு எல்லாமே ஸ்டேட் கவர்மெண்ட் தான் பண்ணுது. அதே மாதிரி பஸ் டிரான்ஸ்போர்ட் ஃபுல்லாக ஸ்டேட் தான் பண்ணுது. நாலாவது விஷயம், எலக்ட்ரிசிட்டியும் ஸ்டேட் கவர்மெண்ட் தான் பண்ணுது. இதோடலாம் முக்கியமாக ரேஷன் கடையில் சப்ளை பண்ணுறதும் ஸ்டேட் கவர்மெண்ட் தான் பண்ணுது. ஸோ இதெல்லாம் தான் பெரிய சுமை ஒரு ஸ்டேட்டுக்கு. இவ்வளோ எக்ஸ்பெண்டிச்சர் இருக்கு. இந்த எக்ஸ்பெண்டிச்சருக்கெல்லாம் தான் வந்து அவர் வந்து பணம் ஒதுக்கணுங்கிறார். 48%, 42% ஒதுக்குறாரு. நீங்க 50% கேட்டுட்டு உள்ளுக்குள்ள நீங்க எலெக்ஷன் ஜெயிச்சிட்டீங்கன்னு 32 33 பேரம் பேசியிருக்கீங்க. இன்ஃபேக்ட் அதனால அவர் போட்ட ஃபர்ஸ்ட் பட்ஜெட்டே தப்பான பட்ஜெட்டுன்னு பிவிஆர் சொல்றாரு.
ஓகே.
2 நாள்ல நாங்க பட்ஜெட் கணக்கை திரும்பி மாத்தி எழுதினோங்கிறாரு. அதுக்கு ரெண்டாவது விஷயம் என்ன சொல்றாரு, சென்ட்ரல் கவர்மெண்ட் போட்டுக்கிற பட்ஜெட்டே தப்பு, அதுல வந்து நிறைய லேயர்டு கடன் அமௌண்ட் சொன்னதே தப்புன்னு சொல்லிட்டாரு. அவ்வளோ கடன், அதுக்கு மேல கடன் வாங்கியிருக்காங்க, பட்ஜெட்ல காட்டாம ஆஃப் பேலன்ஸ் ஷீட் கடன் நிறைய வாங்கியிருக்காங்க. இப்போ அதானியா கவுக்கத்துக்கு ஒரு ஹிண்டன்பர்க் ரிப்போர்ட் வந்த மாதிரி இதுக்கும் ஒரு ஹிண்டன்பர்க் ரிப்போர்ட் போட்டாதான் ஆக்சுவலா இவங்க எவ்வளவு கடன் வாங்கியிருக்காங்கன்னு தெரியும். இவங்க பல உண்மைகளை அந்த பட்ஜெட்ல மறைச்சிருக்காங்க அப்படின்னு ரெண்டாவது குற்றச்சாட்டு அது. ஸோ முதல்ல ஸ்டேட்டுக்கு பணம் கொடுக்காதேங்கன்னு இவரே சொல்றாரு. அப்புறம் வெளில வந்து பார்லிமெண்ட்ல நான் தான் 42% வாங்கி கொடுத்தேங்கிறாரு. அப்புறமா கடைசியில என்ன சொல்றாரு, இன்னும் 2 பாயிண்ட் சொல்றாரு. இன்ஃப்ராஸ்ட்ரக்சருங்கிற பேர்ல வந்து ஆங்கிலத்துல எம்பசல்மெண்ட்டுங்கிற வார்த்தையை யூஸ் பண்றாரு. எம்பசல்மெண்ட்னா இப்போ ஒரு ரோட்ல பிரிட்ஜு போடுறேன்னு சொல்லிட்டு பிரிட்ஜு போடாமையே காசு சாப்பிட்றது, காசு எடுக்கிறது. அந்த இடத்துல பிரிட்ஜே இருக்காது, அரைக்குறையா இருக்கும் பிரிட்ஜு. ஆனா ஃபுல் பேமெண்ட் முன்னாடியே வாங்கிடுறது.
அவர் என்ன சொல்றாருன்னா, ஜம்மு அண்ட் காஷ்மீர்ல இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்னு போட்டேன்னு சொல்லி சர்டிபிகேட் வாங்கிட்டு பணம் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க, ஆனா அங்க இன்ஃப்ராஸ்ட்ரக்சரே இல்லைங்கிறாரு.
ஓகே.
ஸோ முதல்ல என்ன சொல்றாரு, மாநிலத்துக்கு பணம் கொடுக்க வேண்டியதை கொடுக்கலங்கிறாரு.
ம்.
ரெண்டாவது என்ன சொல்றாரு, உங்க பட்ஜெட்ல நிறைய ப்ராப்ளம் இருக்கு, பட்ஜெட்ல உண்மையா சொல்லல, வாங்கின கடன் இன்னும் ஜாஸ்தியா கடன் வாங்கியிருக்காங்க, சொன்னதுக்கு மேல கடன் வாங்கியிருக்காங்க.
ம். ம்.
மூணாவது இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்ல எம்பசல்மெண்ட்டுங்கிற பணம் எம்பசல் ஆயிருக்கு. நாலாவது என்ன சொல்றாருன்னா, மன்மோகன் சிங் காலத்துல தான் செஸ்ன்னு பணம் வாங்கினா அதுக்கு மட்டும்தான் செலவு பண்ணுவாங்க, சென்ட்ரல் கவர்மெண்ட் அந்த பணத்தை எடுக்காது. ஆனா இந்த அரசாங்கத்துல செஸ்ன்னு பணத்தை போட்டு இஷ்டத்துக்கு செலவு பண்ணியிருக்காங்கன்னு சொல்றாரு.
ம்.
அது சிஏஜி ரிப்போர்ட்டும் சொல்லுது. ஸோ எப்படியெல்லாம் டெலிபரேட்டா பிளான் பண்ணி ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு பணம் செலுத்தக்கூடாதுன்னு இவங்க ஒர்க் பண்ணியிருக்காங்க, ஃபைனான்ஸ் மினிஸ்ட்ரியும் சரி, பிரைம் மினிஸ்டர் ஆஃபீஸும் சரி.
ம்.
ஆனால் இது மாதிரி எந்த இம்பார்ட்டன்ட் டிஸ்கஷன்லையும் ஃபைனான்ஸ் மினிஸ்டரை இன்வால்வே பண்ணலை அப்படிங்கிறதையும் சொல்றாரு.
ம்.
அப்ப அருண் ஜேட்லியும் இன்வால்வ் பண்ணல,
ஓகே. ம்.
நிர்மலா சீதாராமனையும் சேர்க்கல. இன்ஃபேக்ட் உங்களுக்கு ஞாபகம் இருக்கும், தமிழ்நாட்டை சேர்ந்த அரவிந்த் சுப்பிரமணியம் என்ன சொல்றாருன்னா, நான் தான் சீஃப் எக்கனாமிக் அட்வைசரு, இந்த டிமானிட்டைசேஷன் போது என்ன ஒரு வாரத்துல கூட கேட்கலங்கிறாரு.
ம். ஆமா.
ஸோ ஆக மொத்தம் இவர் என்ன பண்றாருன்னா, இவருக்கு என்ன வேணுமோ அது அவரே டிசிஷன் எடுத்து அவரே பண்ணிக்க வேண்டியது, யாரையும் கேட்கறது கிடையாதுன்னு நான் சொல்லலை, சுப்பிரமணியம் சொல்றார்.
ஓகே.
ஸோ அதனால இப்ப கடன் வந்து இவ்வளெல்லாம் இவர் கடன் வாங்குறது செஸ் எல்லாம் போட்டுட்டு ஸ்டேட் கவர்மெண்ட் ரொம்ப கடன் வாங்கிட்டாங்கன்னு இவங்க ரொம்ப பேசுவாங்க. நீங்க பார்த்துருப்பீங்க, இந்த வடதுசாரிகள்லாம் தமிழ்நாடு கவர்மெண்ட் கடன் வாங்கிடுத்து கடன் வாங்கிடுத்துன்னு.
ம்.
இப்ப இந்த பிஎம்ஓ ஆபீஸ்ல இருக்கிற ஆபீசரே என்ன சொல்றாருன்னா, இவங்க சொல்லியிருக்கிற ஃபிகரே தப்பு, இவங்க கடன் வாங்கின சொன்ன ஃபிகரே தப்பு, 10 ரூபா கடன் வாங்கியிருக்காங்கன்னா ஆக்சுவலா 12 ரூபாய்க்கு மேல கடன் வாங்கிட்டு 10 ரூபான்னு சொல்றாங்க.
ஆமா. ம்.
இது கண்டுபிடிக்கிறதே ரொம்ப கஷ்டம், நீங்க இதை வந்து கம்ப்ளீட்டா ஆராய்ச்சி பண்ணாதான் தெரியும், இவங்க கொடுத்துருக்கிற பட்ஜெட்டை நீங்க நம்பவே முடியாதுன்னு அவர் சொல்லியிருக்கிறார்.
ம்.
இது ஏன் முக்கியம்னா, இன்னொரு 10 நாள்ல பட்ஜெட் வரப்போகுது. நீங்கள்லாம் இந்த பட்ஜெட்டை பத்தி என்ன நினைக்க போறீங்கன்னு கேட்குறவங்க, நான் நீ இந்த பட்ஜெட்டை பத்தி பேசுவோம்.
ம்.
அவர் என்ன சொல்றாரு, முட்டா பசங்களா இந்த பட்ஜெட்டே தப்புடாங்கிறாரு.
I think எலெக்ஷனுக்கு முன்னாடி போடுற பட்ஜெட், இதுக்கப்புறம் எலெக்ஷன் வரும்னு நினைக்கிறேன் இல்லையா?
ஆமா, பட் இவர் போட்ட 8 பட்ஜெட்லயும் ப்ராப்ளம் இருக்குங்கிறாரு அவர்.
ப்ராப்ளம் இருக்குங்கிறாரு. ஓகே.
அவன் சொன்னதுக்கு மேல கடன் வாங்கியிருக்கான்னு சொல்றாரு. ஆமா,
இப்போ எனக்கு ரெண்டு கேள்வி. இப்ப நீங்க பொருளாதார அடிப்படையில ஒரு பொருளாதார வல்லுநராக இதெல்லாம் பொருளாதார கண் கொண்டு பார்க்கிறீங்க. நான் ஒரு சாமானிய மனிதனாக எனக்கு எழக்கூடிய, இந்திய பிரஜையாக எழக்கூடிய கேள்வி, சமீபத்துல இரண்டு மிகப்பெரிய பிரச்சனைகள் எழுந்துச்சு.
ம்,
ஒன்று சிஏஜி. இவர்களிடம் சம்பளம் பெறக்கூடிய சிஏஜி, இந்த அரசினுடைய கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய சிஏஜி சொல்லிக்கிறது 7.5 லட்சம் கோடி ஊழல் அப்படின்னு சொல்லி, அதுவும் பெருசா பேசு பொருளாகல, அதுவும் பெரிய எந்த இடத்துலயும் ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தல.
அதை விடுங்க.
இப்ப இவங்களுக்கு கீழே இருக்கக்கூடிய நித்தி ஆயோக்கினுடைய தலைமைச் செயல் அதிகாரி, முன்னாள் இணை செயலாளர் சொல்றாரு, இவ்வளவு ரகசிய பேச்சுவார்த்தைகள் நடந்துச்சு, இவ்வளவு பெரிய சிக்கல் நடந்துச்சு, முறைகேடு நடந்துச்சுன்னு சொல்றாரு.
இவர்
ஆனா இது எதையுமே ஒரு பெரிய பேசு பொருள் ஆகலையே.
அது சிஏஜி ரிப்போர்ட்டையே கோட் பண்றாரு. அந்த சிஏஜி ரிப்போர்ட்டையே அவர் கோட் பண்றாரு. பட் இது பேசும் பொருள் ஏன் ஆளுனா எல்லா மீடியா அவங்க வாங்கிட்டாங்கல்ல.
எஸ்.
இப்போ என்டிடிவி கேள்வி கேட்குதுன்னு என்டிடிவியை விலைக்கு வாங்கிட்டாங்க. இப்போ அட்வர்டைஸ்மெண்ட் இல்லாமல் நீங்கள் எந்த மீடியாவும் நடத்த முடியாது. அட்வர்டைஸ்மெண்ட் போகணும்னா சென்ட்ரல் கவர்மெண்ட் போகணும். இப்போ நான் ஒரு டிவி சேனல் நடத்தி இந்த கேள்வி கேட்டேன்னா என் சேனலுக்கு எந்த கார்பரேட்டும் அட்வர்டைஸ்மெண்ட் கொடுக்க மாட்டான். ஸோ இப்போ இந்த கார்பரேட்டுகள் எல்லாமே வந்து அவங்கள இடி, ரெய்டு, இன்கம் டேக்ஸ்ன்னு பயப்படுத்தி வச்சிருக்காங்க. ஸோ கவர்மெண்ட் அகேன்ஸ்டாக யார் பேசினாலும் அவங்க மேலே வந்து இடி பாயும், இன்கம் டேக்ஸ் பாயும், ஜிஎஸ்டி பாயும். அப்போ நான் எப்படி பேசுவேன்
இல்ல, இப்ப நீங்க ஒரு பொருளாதார economist மட்டும் இல்ல, நீங்க ஒரு காங்கிரஸ் கட்சியை சேர்ந்தவரும் கூட. இப்ப கடந்த காலங்கள்ல பாஜக வந்து இந்த ஒரு சின்ன விஷயம் கிடைச்சா கூட அதை பெருசாக்கி பெரிய போராட்டம் எல்லாம் பண்ணுவாங்க. காங்கிரஸ் அதுக்கு பொறுமையால பதிலாம் சொல்லணும். இப்ப ஏன் காங்கிரஸ் அந்த மாதிரி ஏன் பெரிய போராட்டங்கள், இப்ப இந்தியா முழுவதும் ஒரு பெரிய அளவிலான போராட்டங்களை இதை மையப்படுத்தி எல்லாம் எடுத்து மக்கள்கிட்ட கொண்டு போய் இதை சேர்க்க முடியாதா?
சார்? இப்போ வந்து இதெல்லாம் நியாயங்கிற பேர்ல 4800 கிலோமீட்டர் அவர் இங்கேருந்து காஷ்மீர்லேருந்து கன்னியாகுமரியிலேருந்து காஷ்மீர் வரைக்கும் நடந்தார். இப்போ வந்து நீங்க பார்த்தீங்கன்னா மணிப்பூர்லேருந்து மேகாலயா, நாகாலாண்டை போய் இன்னைக்கு அசாமுக்கு வந்திருக்கோம். ஸோ 6 நாளாக ஊர் ஊரா கிராமம் கிராமமாக போறாரு. ப்ரெஸ் அவங்க வேலையை செய்யலைங்கிறதுனால தான் ராஜீவ் காந்தி ராகுல் காந்தி, ராஜீவ் தப்பா சொல்லிட்டேன், ராகுல் காந்தி ஊர் ஊரா போய் மக்களை சந்திக்கிறாரு, இதெல்லாம் பேசுறாரு. நீங்க சோசியல் மீடியா பார்த்து தான் இதை தெரிஞ்சுக்கணும். இப்ப ராகுல் காந்தி நடக்கிறத எந்த மீடியா காட்டுது?
யாரும் காட்டல. எஸ், யாரும் காட்டல.
நீங்க எங்கேயாவது பார்த்தேன், நீங்க பேப்பரை திறந்த பட்
இல்ல, எங்கேயுமே காட்டல. ராகுல் காந்தி நடக்கிறாருங்கிறது இப்ப நீங்க எல்லாம் சொன்னாதான் தெரியும்.
ஆமா, 6800 கிலோமீட்டர் பஸ்ஸுலையும் நடப்பயணமும் பஸ்ஸும் மாறி மாறி 6800 கிலோமீட்டர் போறாரு. இப்ப வந்து அவர் நார்த் ஈஸ்ட்ல இருக்கிறதுனால உங்களுக்கு தெரியல.
பட் இப்ப இருக்கிற எல்லா டிவி சேனலும், எல்லா பேப்பரும், எல்லா கார்பரேட்டும் அயோத்தியால நடக்கிற ராமர் கோயிலை பத்தி தான் பேசுறாங்க. அந்த ராமர் கோவில் ட்ரஸ்ட்லயே ப்ராப்ளம் இருக்கு, நிலத்துல வந்து ஊழல் நடந்திருக்குன்னு பல கம்ப்ளைண்ட் இருக்கு. ஒரு சங்கராச்சாரியார் இல்ல, ரெண்டு சங்கராச்சாரியார் ஆல்ரெடி இந்த ராமர் கோயில் பண்ணதே தப்பு, ஆகமம் தர்மசாஸ்திரத்துப்படி எல்லாமே தப்பு, கோவிலே முடிக்காம நீங்க பிராண பிரதிஷ்டை செய்ய முடியாது, இது ஆக சாஸ்திரத்துக்கு அகேன்ஸ்ட், தர்மசாஸ்திரத்துப்படி இது தப்புன்னு கிளியரா சொல்லியிருக்காங்க. அதனால என்ன சொல்லிட்டாங்க, சங்கராச்சாரியாரை கூப்பிட வேணாம்னு டிசைட் பண்ணிட்டாங்க. இன்னொரு இடத்துல நாங்க கேள்வி கேட்கறதுல என்ன சொல்றாங்கன்னா, நீங்கள்லாம் சிவபக்தர்கள், நீங்கள்லாம் சக்தி உபாசகர், சிவபக்தர் சக்தி உபாசகர்லாம் வர வேண்டாம், வெறும் வைஷ்ணவர் மட்டும் வந்தா போறோம் அப்படின்னு பேசுறாங்க.
சரி.
இந்த சங்கராச்சாரியார் என்ன சொல்றாருன்னா, என்னை கூப்பிடவே இல்லைங்கிறாரு. உடனே BJP என்ன பண்றாங்கன்னா, சங்கராச்சாரியார் முஸ்லிம், அவர் போய் தர்காக்கு போனாருன்னு சொல்றாங்க. அவர் முஸ்லிம் தர்காக்கு போனாருன்னு. அதுக்கும் அவர் பதில் சொல்றாரு. அவர் சொல்றாரு, இது வரைக்கும் நான் போனது இல்லை, ஆனா அந்த ஊருக்கு போனா அந்த தர்காக்கு போவேன், ஹிந்துயிசம்ல முஸ்லிம் தர்கா போக கூடாதுன்னு எங்கேயுமே கிடையாது, நான் போனா தப்பு இல்லைங்கிறாரு அவரு. அது எப்படின்னா, ஐயப்பன் கோவில் நீங்க போயிருப்பீங்க, நீங்க
ஆமா ஆமா, நான் போயிருக்கேன்.
கீழே மசூதி இருக்கும்.
ஆமா, பாபர் சன்னதி,
பாபர் சன்னதி இருக்கும் கீழே. சோ நம்ம ஊர்ல இது வந்து ரொம்ப வருஷமா இருக்கு. ஆனா அவர் போகாத ஊருக்கு போன மாதிரி சொல்லி பொய் பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த லெவல்ல டிவியும் மீடியாவும் இருக்கிறச்ச நம்ம தான் பேசணும். நம்ம பேசுறத மக்கள் பார்ப்பாங்கன்னு நம்ம நம்புவோம், அவ்வளவுதான்.
Okay okay. இப்போ இந்த ராமர் கோயில் வாரத்துல நீங்க இன்னொன்னு சொன்னீங்க, இப்போ அதாவது முறைகேடுன்னு சொன்னீங்க. அனில் மிஸ்ரா தான் வந்து நீங்க அந்த பிராண பிரதிஷ்டை பண்ண போகிறார் அப்படிங்கிற ஒரு செய்தி சின்னதா வெளியாக ஆரம்பிச்சிருக்குது. அந்த அனில் மிஸ்ரா என்பவர் RSS சேர்ந்தவர் அப்படிலாம் சொல்றாங்க. சாஸ்திரங்களுக்கு முரணாக செய்வதற்கு சங்கராச்சாரியர்களிடம் எழுந்திருக்கக்கூடிய எதிர்ப்பு இது எல்லாம், இது வந்து தேர்தல்ல பாஜகவுக்கு சாதகமா போகுமா, ராமர் கோயிலை திறந்துட்டாரு மோடி அப்படின்னு நினைப்பாங்களா, அல்லது நம்பிக்கை உள்ள இந்துக்கள் ராமர் கோயிலை அவசரப்பட்டு திறந்துட்டாரு, நாளைக்கு இதனால ஏதாவது நாட்டு மக்களுக்கு ஆபத்து வரும், சிக்கல் வரும், சாமி குத்தமாயிரும் அப்படிங்கிற மாதிரி நினைப்பாங்களா?
சங்கராச்சாரியார் சாமி குத்தம்னே சொல்லிட்டாரு. இன்னொரு விஷயம் சொல்றாரு, அந்த ஜோசியர் யாரு நாள் குறிச்சாங்கல்ல, 22ஆம் தேதி ஜனவரி, அந்த ஜோசியரை சங்கராச்சாரியார் கேட்ட போது அந்த ஜோசியர் சொன்னாராம், அது பெஸ்ட் நாள் கிடையாது, அந்த அந்த இன்ஸ்டால் பண்றதுக்கு அது தப்பான நேரம், இந்த நேரத்துல அது மாதிரி ஒரு டேட்டே இல்லை. அப்ப என்கிட்ட என்ன சொன்னாங்கன்னா, 31ஆம் தேதி பிப்ரவரிக்கு முன்னாடி டேட் பாருங்கன்னு சொல்லியிருக்காங்க.
ஸோ 1ஆம் தேதி பிப்ரவரிக்குள்ள டேட்டு பார்த்து அவசர அவசரமா இதை பண்ணியிருக்காங்க.
சோ ஜனவரிக்குள்ள ஏதோ ஒரு டேட்டை கொடுங்கன்னாங்க, அதனால அந்த டேட்டை கொடுத்தேன்.
ஆமா, இது பெஸ்ட் டே கிடையாது, ஜனவரிக்குள்ள டே கொடுன்னு சொன்னதுனால நான் கொடுத்தேன்னு சங்கராச்சாரியார் பேசியிருக்கிறாரு. த வயர் அப்படிங்கிற ஒரு யூடியூப் சேனல்ல கரண் தாப்பருங்கிற இன்டர்வியூல இதை பதிவு பண்ணியிருக்கிறாரு.
ஓகே, அப்படின்னா இப்போ பிப்ரவரியில இது அனௌன்ஸ் பண்ணுவாங்க பட்ஜெட் கூட்டத்தொடர். பட்ஜெட் போட்டு முடிச்ச உடனே அடுத்தது தேர்தல் ஆணையம் தேர்தல் தேதி அறிவிக்க கூடும். ஸோ அதுக்குள்ள எல்லாத்தையும் விரைவா பண்ணணுங்கிறதுனால.
டெஃபினட் வாய்ப்பு இருக்கு, அதுதான் ரீசன்
ஓகே, இது எந்த அளவிற்கு பாஜகவிற்கு சாதகமா போகும்னு நினைக்கிறீங்களா? அதோட நம்ம நிறைவேற்றலாம். பாஜகவிற்கு இந்த ராமர் கோயில் திறப்பு பாஜகவிற்கு சாதகமாக அமையுமா?
சார். இப்ப நான் இதுக்கு நான் வேற மாதிரி பதில் சொல்றேன்.
ம்
இப்ப ராஜஸ்தான்ல அவங்க எலெக்ஷன் ஜெயிச்சாங்க,
ம்
30 நாளுக்குள்ள எலெக்ஷன் ஜெயிச்சாங்க. எலெக்ஷன் ஜெயிச்சு 30 நாளுக்குள்ள ஒரு காங்கிரஸ் கேண்டிடேட் செத்து போயிருந்தார். முன்னாடியே எலெக்ஷன் நடக்கிறச்சே ஒரு காங்கிரஸ் கேண்டிடேட் செத்து போன எலெக்ஷனை உடனே வச்சாங்க.
ம்
அங்க வந்து இந்த மாடல் கோட் ஆஃப் கான்டாக்டுக்கு அகேன்ஸ்டா ஒரு மினிஸ்டர் ஆக்கி ஒருத்தரை நிக்க வச்சாங்க.
ம்
அதாவது இவர் மினிஸ்டரு, 4 போர்ட்போலியோ கொடுத்துருக்கோம், இவர் BJP மினிஸ்டரு, இவருக்கு ஓட்டு போடுங்கன்னு சொல்றாங்க.
ம் ஆமா,
அவர் 12,000 ஓட்டுல தோத்தாரு.
எஸ்.
ஒரு ஓட்டு ரெண்டு ஓட்டுல தோக்கல, 12,000 ஓட்டுல தோத்தாரு.
ம் இல்ல, இடைத்தேர்தல்களை காங்கிரஸ் வெற்றி பெறுகிறது, உள்ளாட்சி தேர்தலில் கூட வெற்றி பெறுது, வாக்குச்சீட்டுல வெற்றி பெறுது.
ஒரு 35-40
ஆனா பொது தேர்தல், அதுவும் பார்லிமெண்ட் தேர்தல் அப்படின்னு வருகின்ற பொழுது மோடி வெற்றி பெறுவதை பார்க்க முடியுது இல்லையா?
சார் நம்மளால சொல்ல முடியாது. இன்னொரு விஷயம், சிஎஸ்டிஎஸ் என்ன சொல்றாங்கன்னா, சிஎஸ்டிஎஸ்ன்னு ஒரு பெரிய ஆர்கனைசேஷன் இருக்கு. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, யாருக்கு ஓட்டு போடுறதுன்னு எலெக்ஷனுக்கு 15 நாளைக்கு முன்னாடி தான் டிசைட் பண்ணுவாங்க.
ம்
எலெக்ஷனுக்கு 15 நாளைக்கு முன்னாடி தான் யாருக்கு ஓட்டு போடுறதுன்னு மக்கள் டிசைட் பண்ணுவாங்க.
ம்
அதனால இன்னொரு 90 நாள் இருக்கு, பார்ப்போம்.
ஓகே, சோ இன்னும் 90 நாட்கள் இருக்கிறது. மக்கள் யாருக்கு வாக்களிக்க போகிறார்கள் அப்படிங்கிறத நம்ம வந்து பொறுத்திருந்து பார்ப்போம். ஆனால் ஒரு மிகப்பெரிய பிரச்சனை எழுந்திருக்கிறது நாட்டு மக்கள் மத்தியில், அதை நாம் முன்வைத்திருக்கிறோம். குறிப்பாக சிஏஜி அறிக்கை, இப்போ வந்து நித்தி ஆயோக் உள்ளிட்ட விவகாரங்களை மக்கள் மன்றத்தில் வைத்திருக்கிறோம். மக்கள் இறுதி எஜமானர்கள் முடிவு செய்வார்கள் அப்படின்னு நம்புறேன். உங்கள் தொடர் பணிகளுக்கு மத்தியில் Tamil Kelvi சொந்தங்களுக்காக எங்களோடு இணைந்தீர்கள். திரு ஆனந்த், நெஞ்சம் நிறைந்த நன்றி.
நன்றி.
நிறைய சொல்லலாம் சொந்தங்களே, anand srinivasan பேசியது மிக மிக முக்கியமானது ஒரு பேசு பொருள். அதை புரிந்து கொள்வீர்கள் அப்படின்னு நான் நம்புகிறேன். தமிழ் கேள்வியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்கள் ஆதரவை தாருங்கள். விடைபெறுகின்றேன். குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில். நன்றி.